அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 566வது நாளை எட்டியிருக்கிறது. அதனுடைய நிகழ்வுகளை நாம் வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கின்றோம். அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை மட்டும் இதில் பதிவு செய்கிறோம். இஸ்ரேல் இப்பொழுது ஹை பவர்டு எக்ஸ்ப்ளோசிவ்ஸை பயன்படுத்துகிறது. அதாவது அதிகமான சக்தி உள்ள குண்டுகளை பயன்படுத்துகிறது. தாக்குதலில் நிறைய பேர் இறக்க வேண்டும், அப்பாவிகள் நிறைய பேர் இறக்க வேண்டும், காசாவை ஒரு மயான பூமியாக மாற்ற வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கம். அத்தனையுமே குழந்தைகள், பெண்கள், இவர்களை நோக்கித்தான் தாக்குதல். ஆனால் அதற்கு நேர்மாறாக நேற்று போராளிகள் ஹை பவர்டு எக்ஸ்ப்ளோசிவ்ஸை பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆனால் ஒன்று கூட அப்பாவிகளுக்கு எதிராக இல்லை, அத்தனையுமே இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக. நேற்று ஒரு 182 பேரை அழித்திருக்கிறார்கள். அங்கே இப்பொழுது ராக்கெட்டுகளையும் பயன்படுத்த தொடங்கி இருக்கிறார்கள். காசாவுக்கு உள்ளாலேயே சில கமாண்டர்கள், கமாண்டை சேர்ந்தவர்கள், அதாவது சில இராணுவ பிரிவை சேர்ந்தவர்கள் ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற இடத்தை ராக்கெட்டுகளை கொண்டு தாக்கியிருக்கிறார்கள். அதிலேயும் ஹை பவர்டு எக்ஸ்ப்ளோசிவ்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ அதனால் இவங்கள்ட்ட தான் எல்லா குண்டும் இருக்கு மனித இனத்தை அழிப்பதற்கு என்று எடுத்துக்கொள்வதற்கில்லை. போராளிகளிடம் இருக்கிறது. ஆனால் போராளிகளுடைய டிசிப்ளின், கட்டுப்பாடு இஸ்ரேலில் உள்ள அப்பாவிகளை காப்பாற்றி கொண்டு இருக்கிறது. நேற்றைய தினம் ஹூத்திஸ் வந்து Ashdod, Ashkelon, Jaffa, central Gaza, Haifa எல்லா இடத்தையும் தாக்கினார்கள். ஆனால் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஹை பவர்டு, அதாவது அதிக சக்தி உள்ள குண்டுகளை அவர்கள் பயன்படுத்தவில்லை. இப்போ போராளிகளுக்கும் இதற்கும் உள்ள வேறுபாடு இது. இந்த வேறுபாட்டால் உலக மக்கள் புரிகிறார்கள், ஒரு யுத்தம் என்று சொல்லிக்கொண்டு இஸ்ரேல் வந்து அப்பாவிகளைத்தான் அழிக்கிறது. ஆனால் போராளிகளோ தங்கு தடையின்றி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்களைத்தான் அழிக்கிறார்கள். அதிலும் அப்பாவிகளை அவர்கள் கை வைக்கவில்லை என்பது. ஆப்கானிஸ்தானில் 1,29,000 பேரை இஸ்ரேலுக்கு அமெரிக்காவும் 51 நேட்டோ நாடுகளுமாக கொண்டு வந்து அழிவுகளை ஏற்படுத்தி இருந்த காலகட்டத்தில் கூட அவர்கள் கூட ஒரு அப்பாவியை கொலை செய்ததாக தெரியவில்லை. ஆனால் இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய இராணுவத்தில் உள்ள 81,500 பேருக்கு பைத்தியம் பிடித்தது. ஏனென்று சொன்னால் இந்த அப்பாவி கொலைகளை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இரண்டாவதாக அவர்களுக்கு கீழ் இருந்த இராணுவத்தினரை அவர்களால் பாதுகாக்க முடியவில்லை என்று. இது உலகத்தில் ஒரு பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. உலகம் முழுவதும் மக்கள் இந்த இஸ்லாமிய போராளிகளுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் போராடி கொண்டு இருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய ஆயுத பரவலுக்கும் எதிராக போராடி கொண்டு இருக்கிறார்கள், அரபு நாடுகளை தவிர.
அரபு நாடுகளில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஜோர்டான் நேற்று இந்த ஹமாஸோட ஆப்சூட் என்று சொல்லக்கூடிய முஸ்லீம் பிரதர்ஹுட்டுக்கு தடை விதித்திருக்கிறது. ஆகவே இவர்களுக்கு இஸ்லாத்தை கண்டால் பயம். ஐரோப்பா முழுவதும் இஸ்லாமிய எழுச்சி என்று சொன்னால் அவர்கள் இஸ்லாத்தை படித்து இஸ்லாத்துக்கு வரக்கூடிய ஒரு பெரிய மிகப்பெரிய வேகமான பரவல், இஸ்லாத்தினுடைய மிக வேகமான பரவல் நடந்து கொண்டு இருக்கிறது. இது இந்த போராளிகள் அப்பாவிகளை கை வைக்கவில்லை இன்று வரைக்கும், தாங்கள் வந்து 52,000 பேரை இழந்த பிறகும் என்பதனால் கிடைத்த வெற்றி அல்லது 52,000 சஹீதுகள் சாதித்தது என்ன என்கிற கேள்விக்கு சரியான விடை. இப்படி இஸ்லாமிய இயக்கங்கள் ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிராக ஆயுதங்களை எடுக்கும் போதே அவர்கள் அப்பாவிகள், தங்களோடு சண்டையிடாதவர்கள், தங்களோடு ஆயுதம் எடுத்து போராடாதவர்களை கை வைப்பதில்லை என்பதற்கு மற்றொரு எடுத்துக்காட்டு இப்பொழுது காசாவிலும் ஹூத்திஸுடைய யமனை சார்ந்தவர்கள் இஸ்ரேலில் நடத்துகின்ற தாக்குதலும். நேர்மாறாக ஹூத்திஸில் உள்ள அப்பாவிகளைத்தான் அமெரிக்கா கொலை செய்து கொண்டிருக்கிறது. எல்லா சிவிலியன் தான் கேஷுவாலிட்டி. அப்போ இரண்டு கூட்டுப்படுகொலையாளர்கள் சேர்ந்து மூன்று அல்லது நான்கு இஸ்லாமிய இயக்கங்களை எதிர்கொள்கிறார்கள், எந்த ஒழுக்கமும் இல்லாமல். சிலர் குறைந்த அளவு சக்தி உள்ள அணுகுண்டுகளை கூட பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்கிறார்கள். இவ்வளவுக்கு ரோக் ஸ்டேட்ஸ் என்று சொல்லக்கூடிய ரவுடி ராஜ்யங்களை எதிர்த்து போராளிகள் நிற்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்க்கிறதவான அல்ஹம்துலில்லாஹ்.